வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கறது ஒரு வித்தியாசமான தொழில். நம் கண்ணுக்கெல்லாம் மிக சாதாரணமாக பார்க்கக்கூடிய இந்த பொருள்லாம் பல மடங்கு லாபத்தோட வெளிநாடுகளில் விற்குதுங்க. அதை பற்றி முழு விளக்கம் தான் இப்போ நான் தரப்போகிறேன். திரும்பவும் சுற்றுப்புற சூழ்நிலைக்கு தீங்கு ஏற்படுத்தப்படும் பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் வெளிநாடுகளில் தடை பண்ணதுனால இந்த மாதிரி மண் வாசம் உள்ள மண் பாண்டங்கள் தயாரிப்பு பொருட்களை வெளிநாடுகளில் போட்டி போட்டு வாங்கிக்கிறாங்க. அதுவும் நம்ம ஊரில் தயார் பண்ணக்கூடிய ஒரு பொருளை இந்த மாரி பொருட்களை வெளிநாடுகளில், அதுவும் அரபு நாடுகளில் வாங்கி மொத்தமாக விற்று நல்ல லாபம் சம்பாதிக்கிறாங்கங்க. அதோட நேரடியான விளக்கம் இப்போது ஒருத்தர் தருவார். அவர் திருநெல்வேலியை சேர்ந்தவர். அவர் இந்த ஹோட்டலுக்கு தேவையான டீ கப்பு, காஃபி கப்பு, அப்புறம் பிரியாணி சப்ளை பண்ணக்கூடிய சட்டி, சமையல் செய்யக்கூடிய மண் சட்டி, இந்த மாரி இதை ஒரு வித்தியாசமான முறையில் தயார் பண்ணி வெளிநாடுகளுக்கு விற்பனை செஞ்சு வராருங்க. இது மிக அதிக டிமாண்டாக இருக்குங்க. இந்த மாரி கூஜா, இந்த மாரி பாத்திரங்கள், மண் சட்டிகள் எல்லாமே அவர் தற்போது வெளிநாடுக்கு அனுப்புகிறாரு. நம்ம ஊர்லேயும் இந்த மாரி பொருட்களுக்கு இப்போ விழிப்புணர்வு வந்து போச்சுங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அலுமினிய பாத்திரம், சில்வர் பாத்திரம் இதெல்லாம் சமைச்சு உடலுக்கு தீங்கு ஏற்படுதுன்னு நிறைய இது பண்ணதுனால இப்போ மண் பாண்டத்தில் சமைக்கிறது இப்போ ஒரு மாறுதலாக இருக்குங்க. இது ஒரு நல்ல விஷயமாகவும் இருக்குது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அழிந்து போகிற ஒரு தொழிலை மீண்டும் பரவலாக்கி நல்ல அந்த ஏழை தொழிலாளர்களுக்கு வருமானத்தை தரக்கூடிய உதவி செய்யக்கூடிய ஒரு தொழில் வாய்ப்பாகவும் இருக்குங்க. இதையே நாம் ஒரு வருமானம் எப்படி சம்பாதிக்கலாம் என்பதை தொடர்ந்து இப்போது பார்ப்போம். இந்தமாரி பொருட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா சுத்தமான மணலில், களிமண்ணில் தயார் பண்ணப்பட்டு அது சுட வைக்கப்பட்டு நேரடியாக விற்கப்படுதுங்க. நீங்கள் வாங்கினா உங்கள் ஊரில் அருகில் இருக்கக்கூடிய உற்பத்தியாளர்கிட்ட வாங்கிக்கிங்க. இதுக்குன்னு நிறைய உற்பத்தியாளர்கள் இருக்கிறாங்க. டெரகோட்டான்னு இருக்குது, இந்தமாரி மண்பாண்டமும் இருக்குது. ஏன்னா தண்ணிலாம் குடிக்கிறதுக்கெல்லாம் இப்போ இந்தமாரி வந்து போச்சுங்க வாட்டர் பாட்டிலு. அதில் தான் இப்போ வெளிநாடுகள்லாம் தண்ணி ஊற்றி குடிக்கிறாங்க. நம்ம ஊர்லேயும் இந்த மாரி மோகம் இப்போ வந்து போச்சு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் கிடையாதுங்க. இப்போ அந்த திருநெல்வேலியிலேருந்து ஒருத்தர் இதை எப்படி பண்ணுறார் என்பதை இப்போது பேட்டியாக தருவார், பாருங்கள்.
எனக்கு டீ கப்பு, தயிர் கப்பு, ஐஸ்கிரீம் கப்பு, பிரியாணி பாட்டு, அப்புறம் சாம்பிராணி தூப்பக்கால், இந்த மாதிரி ஃபுல்லாமே பூரா அரபு நாடுகளுக்கு தான் எங்களுக்கு வந்து அதிக மார்க்கெட் இருக்குது.
இப்போ ஒரு இந்த மண் பொருள், அந்த மண் பாண்டம் ஒன்று எப்படி தயார் பண்ணுறாங்க என்பதை நேரடியாக பாருங்கள்.
இந்த மண்பாண்டங்கள் ஒரு காலத்தில் கையால் தான் தயார் பண்ணப்படுது. அதை தான் இப்போ நீங்கள் உங்களுக்கு காட்சியாக நான் எமது tamil thozhil சேனலில் நேரடியாக எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். இதில் வைத்திருக்கக்கூடிய எல்லாமே நாம் ஒரு 30-40 வருஷத்துக்கு நமது முன்னோர்கள் பயன்படுத்திய பொருளுங்க. அவங்கெல்லாம் இதில் சமைச்சு சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாக இருந்தாங்க. ஆனால் நம்ம பேஷன் உலகம் என்ற இதில் இந்தமாரி இதை மறந்துட்டு அலுமினிய பாத்திரம், சில்வர் பாத்திரம் சமைச்சு சாப்பிட்டு பல்வேறு நோய்களுக்கு ஆளாகி இது பண்ணுறாங்க. இதை எப்படி எளிமையான முறையில் கையாலே தயார் பண்ணுறாங்க பாருங்கள். இதுக்கு மோட்டரெலாம் இப்போ வந்து போச்சு. இந்த தொழில் இப்போ மாடிஃபைடு ஆகி போச்சு. இருந்தாலும் இவர் அந்த பழமையை மாறாமல் இதை தயார் பண்ணுறாருங்க. ஒரு மண்பாண்டத்தை எப்படி கலைநயத்தோடு தயார் பண்ணுறாரு என்பதை பாருங்கள். இந்தமாரி தயார் பண்ணக்கூடிய கைவினை பொருட்கள் தாங்க இன்றைக்கி உலகம் முழுவதும் விற்பனை செய்யப்பட்டு நல்ல லாபம் வருதுங்க. ஏன்னா வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய வெள்ளைக்காரன்லாம் என்ன பண்ணுறான், இந்தமாரி பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்தினா என்ன ஏற்படும் என்பதை குறித்து நல்லா அதோட விளைவுகளை நல்லா புரிஞ்சுக்கிட்டு இப்போ இந்தமாரி மண்பாண்டங்களில் வரக்கூடிய பொருட்களை தான் விரும்பி வாங்குறாங்க. ஆனால் வெளிநாடுகளில் இந்தமாரி பொருட்களை தயார் பண்ணுறதுக்கு ஆட்கள் கிடையாது. நம்ம ஊரில் இருந்து தான் வெளிநாட்டுக்கு போகுது. ஆகவே நீங்கள் இதை நேரடியாக தயார் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். இல்லைனா தயார் பண்ணுறவங்கள்ட்டருந்து வாங்கி உங்கள் பேரில் நீங்கள் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யலாம். பல்வேறு நகரங்களில் மொத்தமாக விற்பனை செய்யலாங்க. அதாவது பார்த்திங்கன்னா சென்னை போன்ற நகரங்கள்லாம் பல்வேறு இடங்களில் எக்ஸிபிஷன்லாம் நடக்குதுங்க. அந்த மாரி இடங்களில் விற்கலாம். இப்போ நிறைய கடைகள்லேயே இந்த மண்பாண்டங்களை, அதாவது இந்த மண்பாண்டத்தில் தயார் பண்ணக்கூடிய பொருட்களை, டெரக்கோட்டா பொருட்களை விற்கிறதுக்கு கொஞ்சம் நிறைய பேர் முயற்சி செய்கிறாங்கங்க. அவங்களுக்கு இந்த பொருள் எங்கே கிடைக்கிறதுன்றதும் இப்போ தெரியல. அந்த மாரி ஆட்களுக்கு கூட நீங்கள் மொத்தமாக நீங்கள் வாங்கி விற்பனை செய்யலாங்க. இதெல்லாம் இப்போ ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணுற அளவுக்கு வந்து போச்சுங்க. ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தொழில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நிச்சயம் ஒரு வித்தியாசமான இந்த தொழில் பயன் தரதாக இருக்கும். இந்த மண்பாண்டம் எப்படி தயாராகிறத பாருங்கள். மேலும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் வாழ் மக்கள் உங்கள் பகுதிகளில் இந்த பொருட்களை பற்றி கொஞ்சம் நீங்கள் விவரத்தை சேகரித்து இங்கே வாழக்கூடிய நம்ம தமிழர்கள் தயார் பண்ணுற இந்த பொருட்களை வாங்கி நீங்கள் அங்கே மார்க்கெட் பண்ணலாங்க. ஏன்னா இப்போ இதுக்கு நல்ல விழிப்புணர்வு வந்து போச்சுங்க. ஏன்னா இதில் சமைச்சு சாப்பிட்டா நோ சைடு எஃபெக்ட், உடல் நலம் ஆரோக்கியமாக இருக்குன்றது நிறைய பேர் உணர்ந்ததுனால நீங்களும் இது போன்ற ஒரு தொழிலை உங்கள் பகுதியில், நீங்கள் வாழக்கூடிய பகுதியில் ஹோட்டல்கள், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், சூப்பர் மார்க்கெட் இந்தமாரி இடங்கள்ல ஆர்டர் பண்ணிக்கலாங்க. ஒவ்வொரு 5 ஸ்டார் ஹோட்டல்லையும் பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு கண்டெய்னர் அளவுக்கு போதுங்களாங்க பிரியாணி சட்டி மட்டும். அப்புறம் டீ குடிக்கிற கப்பு, பிளேட்டு, இந்த மாரி நிறைய பொருட்கள் இங்கேருந்து போகுதுங்க. ஆகவே இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த தொழில் வந்து பார்த்திங்கன்னா, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள், தமிழ் வாழ் மக்கள் கொஞ்சம் உங்கள் பகுதியில் நீங்கள் வேலை செய்கிற நேரத்தை போக மீதி நேரத்தில் இது பற்றி நல்லா ஒரு சர்வே ரிப்போர்ட் எடுத்து இங்கே நம்ம ஊரில் தயார் பண்ண அந்த பொருளை வெளிநாடுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு விற்பனை செஞ்சு நல்ல லாபம் பெறறதுக்கு வாய்ப்பை பாருங்கள். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உலகத்தில் இன்றைக்கி மாற்று பொருளை இதுதாங்க, வேறு வழியே கிடையாது. பிளாஸ்டிக் பொருட்கள் வந்து அதனால் நிறைய தீங்கு வந்தது. மண்பாண்டங்களை பயன்படுத்தினா தான் எந்த தீங்கும் வராதுன்ட்டு பலர் சொன்னதுனால வெளிநாட்டில் இருக்கிறவன் இதுக்கு முந்திக்கிட்டான். நாம் தான் இதை வந்து இப்போ மதிக்காமல் இருக்கிறோம். விரைவில் இன்னும் ஒரு 5 வருஷம் 10 வருஷம்லாம் பார்த்திங்கன்னா இந்த பொருள்கள்லாம் ஒரு எல்லார் வீட்லேயும் தினசரி பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு வந்துருங்க. அதில் மாற்று கருத்தே இல்லைங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி மண் சட்டியில் சமைச்சு சாப்பிட்டா அதில் இருக்கக்கூடிய அந்த வாசம் இருக்குது பாருங்கள், அந்த வாசம் உணவுப் பொருள் வாசம் வந்து 2 மடங்காக இருக்குங்க. இந்தமாரி இந்த ஜக்கு, ஃப்ளவர் வாஷு இதெல்லாம் வெளிநாட்டுக்கு போகுதுங்க. சென்னை போன்ற பெரிய நகரங்களில் இருக்கிற மக்கள், படித்த மக்கள்லாம் இப்போ இந்தமாரி மண்பாண்டங்களில் வாங்கி உணவு சமைக்கிறதுல கொஞ்சம் ஆர்வமாக இருக்கிறாங்கங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு எதனால நமக்கு நோய்கள் வருது, நம்ம எதுக்கு வீணாக ஹாஸ்பிட்டலுக்கு மருந்துக்கு நம்ம செலவு செய்யணும். ஸோ இந்த மாதிரி பொருட்களை வாங்கி நம்ம சமைக்கும்போது நமக்கு எந்த விதமான பாதிப்பும் வராதுன்னு உணர்ந்ததுனால இந்த பொருட்களை நீங்கள் மொத்தமாக உற்பத்தி செய்கிறவங்கள்ட்ட வாங்கி எங்கெங்கே மக்கள் கூடுறாங்களோ, எங்கெங்கே மார்க்கெட் நடக்குதோ, கண்காட்சி நடக்குதோ அங்கெல்லாம் நேரடியாக வச்சு விற்பனை பண்ணி நல்ல லாபம் பெறலாங்க. இங்கே மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளில் இதுக்கு பல மடங்கு லாபம் கிடைக்குதுங்க. அதனால் வெளிநாடுக்கு விற்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. உங்கள் சொந்தக்காரங்க வெளிநாட்டில் இருந்தாங்கன்னா அவங்க மூலமாக ஆர்டர்களை வாங்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. வெளிநாடு வாழும் தமிழர்கள், இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய தமிழர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு மாற்றங்கள் வரும். ஏன்னா நீங்கள் போய் சாப்பிடக்கூடிய ஹோட்டல்கள்லாம் இப்போது இந்தமாரி பொருட்களுக்கு வரவேற்பு இருக்குதுங்க. அதுவும் குறிப்பாக கல்ஃப் கண்ட்ரிஸ், அரபு நாடுகள்லாம் இந்தமாரி பொருட்களுக்கு இப்போ ரொம்பவும் வரவேற்பு, டிமாண்டாகவும் இருக்குங்க. ஆகையால் மண் வாசம் உள்ள நமது பொருட்களை உலகம் முழுவதும் பிரபலப்படுத்த தொடர்ந்து இது போன்ற நிறைய பொருட்களை நீங்கள் உலகம் முழுவதும் விற்று நல்ல லாபம் பெறலாங்க. தொடர்ந்து எமது tamil thozhil என்ற யூடியூப் சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தினசரி இது போன்ற பல்வேறு பயனுள்ள தகவல்களை உங்களுக்கு தொடர்ந்து தந்துக்கிட்டே இருக்கேன். தொடர்ந்து பாருங்கள்.